ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாப்பாடு தாங்க செய்ய போகிறோம். தக்காளி சாப்பாடு பிரியாணி டேஸ்ட்டில் செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Rithanya Devi Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பத்தை வச்சு மேலே குக்கர் வச்சாச்சுங்க. குக்கர் சூடாகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கர் சூடானதும் எண்ணெய் தேவைங்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ இதுக்கு தேவைங்கிற பொருள் சேர்த்திக்கலாம். மராட்டி மொக்கு 2, கிராம்பு 6, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய், சோம்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ போட்ட பொருள் எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அது கூடவே 3 பச்சை மிளகா முழுசாக சேர்த்திக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவு சேர்ந்து வந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து புதினா கொஞ்சோண்டு, கொத்தமல்லி கொஞ்சோண்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அதை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இதில் வந்து உப்பு சேர்த்திக்கலாம், கல்லுப்பு. இப்போ இது கூடயே மசாலா சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன், கறி மசாலா 1.5 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசாலாவில் வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அது கூடயே தண்ணி சேர்த்திக்கலாம். அரிசி எந்த அளவுக்கு போட்டிருக்குமோ அந்த அளவுக்கு 2 மடங்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த டைமில் ஃபுட் கலர் கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். இப்போ வாங்க, ஒரு விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏறம் நல்லா வந்துருச்சுங்க. நம்ம டேஸ்டியான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்குது. அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. பிரியாணியை மிஞ்சும் தக்காளி சாப்பாடுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.